வணக்கம் நண்பர்களே. முழங்கால் மூட்டு வலி, முழங்கை மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, கணுக்கால் மூட்டு வலின்னு உங்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விதமான மூட்டு வலிகளையும் போக்கி மூட்டு வலிக்கு முற்றிலுமா நிவாரணம் தரக்கூடிய ஒரு ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு டம்ளர் அளவுக்கான ட்ரிங்கை நீங்கள் ஒரே ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே போதுங்க, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மூட்டு வலிக்கு நிச்சயமாக சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். மூட்டு வலிக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்புல வரக்கூடிய நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நரம்பு அடைப்பு, நரம்பு வலி, நரம்பு வீக்கம், நரம்பு பலகீனம், அதனால வரக்கூடிய சியாட்டிகா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், இது மாதிரியான அனைத்து விதமான நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இதோ இந்த ஒரு டம்ளர் அளவுக்கான ட்ரிங்கில் நிவாரணம் இருக்கு நண்பர்களே. அது மட்டும் இல்லைங்க, வாதம், பித்தம், கபம் இந்த முக்குணங்களையும் கட்டுப்படுத்த நீங்க இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிட்டாலே போதுங்க. வயசு வித்தியாசம் இல்லாம குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லாருமே எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஸோ உங்களோட மூட்டு வலிக்கு நிரந்தர நிவாரணம் தரக்கூடிய அந்த ட்ரிங்க் எப்படி பண்றது, அதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இதை வந்து ஹார்ட் பேஷண்ட், நீரிழிவு நோயால் அவஸ்தைப்படக்கூடியவங்க, இரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருமே எடுத்துக்கலாங்க. எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய ரெமடி எப்படி தயார் பண்ணுறது, அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு நமக்கு மூணு பொருட்கள் தேவை. இந்த மூணு பொருட்களையும் நிறைய பேர் நறுமண பொருளாக நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மூணுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் சொல்லில் அடங்காதது. அவ்வளவு மருத்துவ குணங்களை நமக்கு வாரி வழங்கக்கூடியது. ஸோ அந்த பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாமா? ஸோ இந்த ரெமடிக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்புல ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. இதில் கால்சியம், இரும்பு, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ கிராம்பை நம்ம வெறும் மூணு எண்ணெய் மட்டும்தாங்க பயன்படுத்த போகிறோம். கிராம்பு இயற்கையிலேயே நல்ல ஒரு சுருன்னு காரத்தன்மையோட இருக்கக்கூடியது. ஸோ கிராம்புல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லக்கூடிய வலி நிவாரண பண்புகள் போதுமான அளவில் இருக்கு. ஸோ கிராம்பு நம்ம முதன்மையான பொருளாக எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காயை நிறைய பேர் நறுமண பொருளாக நினைப்பீங்க. ஆனால் இந்த ஏலக்காய் மிகச்சிறந்த வலி நிவாரண பண்புகளோட இருக்கக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உடல் வலியவும் போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. மூட்டு வலிக்கு மிகச்சிறப்பான நிவாரணம் தரக்கூடியது ஏலக்காய். ஸோ ஏலக்காய் எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் உடம்புல சின்ன வலிகள் கூட இருக்காது. அதுக்காக தான் நாம் ஏலக்காய் எடுத்திருக்கோம். ஏலக்காய் ஒரே ஒரு எண்ணம் பயன்படுத்தினாலே போதுமானது. அடுத்து நம்ம மூணாவதாக எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கப்பட்டை. ஸோ லவங்கப்பட்டையவும் நிறைய பேர் வந்து சமையல்ல நறுமணத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இல்லவே இல்லைங்க. இந்த லவங்கப்பட்டையில நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவில் இருக்கு. ஸோ இது வந்து நம்மளோட உடல்ல கால்சியத்தோட அளவை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும், செரிமான உறுப்புகளை சிறப்பாக செயல்பட வைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய வலி நிவாரண பண்புகள் வலிகளுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளியை பெற்றுக் கொடுக்கும் நண்பர்களே. ஸோ அதுக்காக நாம் ஒரே ஒரு லவங்கப்பட்டையை மட்டும் பயன்படுத்த போகிறோம். ஸோ நமக்கு தேவையான மூணு பொருட்களையும் இப்போ நம்ம ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதாவது கிராம்பு, ஏலக்காய், லவங்கப்பட்டை, இந்த மூணு பொருளை பயன்படுத்தி மட்டுமே இன்னைக்கு நாம் ரெமடி ரெடி பண்ண போகிறோம். ஸோ மூணு பொருளும் தயாராக இருக்கா? அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி தயார். இதில் நாம் வந்து முதல்ல மூணு கிராம்பை சேர்த்துக்க போகிறோம். கிராம்பை முழுசாக அப்படியே போட்டுறாம இது மாதிரி ஒரு உரல் எடுத்துட்டு அதில் வந்து கிராம்பை போட்டு நல்லா இடித்து பவுடராக்கி நம்ம தண்ணியில் சேர்த்துடலாம். கிராம்பு சேர்த்தாச்சு. அடுத்து இது கூட நாம் வந்து லவங்கப்பட்டை சேர்க்க போகிறோம். ஒரு இன்ச் அளவுக்கான லவங்கப்பட்டை எடுத்துட்டு அதை வந்து உங்களோட கைகளாலேயே இந்த மாதிரி குட்டி குட்டியாக நொறுக்கி போட்டுருங்க. ஸோ லவங்கப்பட்டை சேர்த்தாச்சா? அடுத்து இது கூட நம்ம ஏலக்காய் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கலாங்க. அந்த ஏலக்காயை நீங்கள் நசுக்கி போட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா அதோட தோலை இந்த மாதிரி நீங்கள் பிரித்து போட்டாலும் சரிங்க. ஸோ இன்னைக்கு நான் வந்து ஏலக்காய் தோலை பிரித்து போடுறேன், அவ்வளவுதாங்க. போட்டுட்டு இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். எப்படி அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமான குறிப்பு. ஸோ நீங்கள் அடுப்பை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணியோட கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறி வரும் நண்பர்களே. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லாவே தண்ணியை கொதிக்க விடுங்க. நம்ம எடுத்திருக்கக்கூடிய தண்ணி நல்லா கொதிச்சு இரநூறு எம்எல் அளவுக்கு வரணும். இரநூத்தி ஐம்பது எம்எல்க்கு எடுத்திருந்தோம் இல்லையா, அது இரநூறு எம்எல்க்கு வரணும், அவ்வளவுதாங்க. ஸோ பாருங்க, தண்ணி சூப்பராக கலர் மாறிடுச்சு, இரநூறு எம்எல் அளவுக்கு வந்துடுச்சு. இந்த டைம்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நம்ம எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். அதே போல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும். ஒரு நாளுக்கு ரெண்டு வேளை எடுத்துக்கணும். ஸோ ஒரே நாள்லையே உங்களுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும் நண்பர்களே. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மூட்டு வலி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குணமாகிறத நீங்கள் ஒரே நாள்லையே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு காலை இரவு அப்படின்னு கண்டினியூஸாக ஒரு வாரம் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது உங்க உடம்புல சின்னதா ஒரு இடத்துல கூட மூட்டு வலி இருக்காது. மூட்டு வலி எந்த மூட்டுல இருந்துச்சு அப்படின்னு நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட மூட்டுகளை பலப்படுத்தி மூட்டு வலியை குணமாக்கக்கூடியது. நம்ம எடுத்திருக்கக்கூடிய கிராம்பு, ஏலக்காய், லவங்கப்பட்டை இந்த மூணு பொருட்கள்லையுமே கால்சியம் அதிக அளவுல இருக்கு. ஸோ நம்ம உடம்புல கால்சியம் சத்து குறையும் பொழுதுதான் எலும்புகளும் மூட்டுகளும் அதோட பலத்து இழந்து அதோட உறுதித்தன்மையை குறைச்சி தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது எலும்புகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய கால்சியம் சத்து போதுமான அளவில் கிடைக்கும். அதனால கால்சியம் குறைபாடு நிவர்த்தி ஆகிறது மட்டும் இல்லாம உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பும் அதை ஒன்னோடொன்னு இணைக்கக்கூடிய மூட்டுகளும் பலம் பெற ஆரம்பிக்கும். அதோட அடர்த்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால மூட்டுகள்ல இருக்கக்கூடிய அசௌகரியங்கள் நீக்கி மூட்டு பலப்பட ஆரம்பிக்கும். மூட்டு சார்ந்த எந்த விதமான பிரச்சனையும் வரவே வராது. மூட்டு வலி வர்றதுக்கு இந்த மூட்டு தேய்மானம் மட்டுமே காரணம் கிடையாதுங்க. மூட்டுகள்ல வாயு தேங்கினாலோ இல்லைன்னா யூரிக் ஆசிட் தேங்கினாலோ நிச்சயமா உங்களுக்கு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதே போல கபம் உடல்ல அதிகமா இருந்தாலும் அதோட காரணமாகவும் மூட்டு வலி வரும். வாதம் அதிகமா இருந்தாலும் அதோட பிரச்சனையாகவும் உங்களுக்கு மூட்டு வலி வரும். பித்தம் அதிகமா இருந்தாலும் மூட்டு வலி வரும். ஸோ உங்களுக்கு எந்த விதத்துல மூட்டு வலி வந்தாலும் அதை குணமாக்க நீங்க இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கிட்டாலே போதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை இந்த மூணு பொருளுமே வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. உங்களோட மூட்டுகள்ல தேங்கி இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ட்ரிங்க்ல நிறைஞ்சு இருக்கு. அதனால யூரிக் ஆசிட்டால வரக்கூடிய மூட்டு வலியை குணமாக்கவும் தாராளமா இந்த ரெமடியை நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஏலக்காய், லவங்கப்பட்டை, அதுக்கப்புறம் கிராம்பு, இந்த மூணுலையும் நார்ச்சத்து இருக்குங்க. விட்டமின் சி சத்து இருக்கு. இது வந்து என்ன பண்ணும்னா உங்களோட மூட்டுகள்ல தேங்கி இருக்கக்கூடிய வாயுவை வெளியேற்றும். ஸோ வாயு உடல்ல அதிகமாக தேங்கி இருந்தாலும் நிச்சயமா மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதுக்கான நிவாரணத்தை இந்த ஒரு ரெமடி தந்துடும். ஸோ இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து மற்றும் விட்டமின் சி சத்து உங்களோட செரிமான உறுப்பை சிறப்பாக செயல்பட வைக்கும். டைஜஸ்டிவ் என்சைம் உற்பத்தியை தூண்டிவிடக்கூடிய ஆற்றல் வந்து இதில் இருக்கு. ஸோ செரிமான கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் அதை குணமாக்க இந்த ஒரு ரெமடியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் நண்பர்களே. வயிற்றை சுத்தமாக்கி சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சிம்பிளான ட்ரிங்கில் நிறைஞ்சு இருக்கு. அதே போல நரம்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை தரக்கூடியது இந்த ட்ரிங்க். நம்ம எடுத்திருக்கக்கூடிய மூணு பொருட்கள்லையுமே நரம்புக்கு வலு சேர்க்கக்கூடிய பொட்டாசியம் சத்து இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களோட நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். நரம்புகளில் உருவாகக்கூடிய அடைப்பு, வலி, வீக்கம், பலகீனத்தை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஸோ நரம்பு பலகீனமாக இருந்தாலோ இல்லைன்னா நரம்புகளில் அடைப்பு இருந்தாலோ நமக்கு சியாட்ரிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனை வரும். இல்லை அப்படின்னா வெரிகோஸ் வெயின் பிரச்சனை வரும். ஸோ இந்த ரெண்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த ட்ரிங்கை எடுத்து பாருங்க, நீங்களே பிரமிச்சு போவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியது நண்பர்களே. நரம்பு வலி இருந்துச்சு அப்படின்னா கை கால்களை அசைக்கவே முடியாது. ஸோ கை காலெல்லாம் மரத்து போய் சுறு சுறுன்னு கரண்ட்டு ஷாக் அடிச்ச மாதிரி இழுக்கும். ஸோ அந்த பிரச்சனைக்கான நிவாரணத்தை இந்த ஒரு ரெமடி தரும் நண்பர்களே. ஸோ நரம்பு பிரச்சனையால நரம்பு தளர்ச்சி, நரம்பு மரத்து போதல், நரம்பு உணர்வின்மை, அடிக்கடி கை கால் இழுத்துட்டு போறது, இது மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்களுக்கான நிவாரணம் இதோ இந்த ரெமடியில நிறைஞ்சு இருக்கு நண்பர்களே. அதே போல உடல் சோர்வு, உடல் பலகீனம், அலுப்பு, சோர்வை ஃபீல் பண்றவங்க இந்த ரெமடியை எடுத்து பாருங்க. உங்களோட உடல் மட்டும் இல்லைங்க, உங்களோட மனசும் ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த ரெமடியை குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது இப்ப சீசன் மாறிடுச்சு. ஸோ மழைக்காலமும் பனிக்காலமும் வந்து நம்மளை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ரெமடியை வயசு வித்தியாசம் இல்லாம குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கும் பொழுது அவங்களோட கோழை இலகி வெளியேற ஆரம்பிக்கும். கபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மூணு பொருட்கள்லையும் நிறைஞ்சு இருக்கு. அதே போல நம்ம உடம்புல பித்தம் அதிகமா இருக்கும் பொழுது நமக்கு கை கால் வலிகள், தலைவலி, ஒரு விதமான மயக்கம், குமட்டல், இது மாதிரியான பிரச்சனை வரும். ஸோ இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்தவும் தாராளமா இந்த ஒரு ரெமடியை நீங்க எடுத்துக்கலாங்க. நம்ம உடம்புல வரக்கூடிய சின்ன பிரச்சனையில இருந்து மிகப்பெரிய பிரச்சனையும் குணமாக்கக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்டது ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை. ஸோ இந்த மூணு பொருட்களை பயன்படுத்தி நம்ம செஞ்ச இந்த ரெமடி நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே சூப்பரான நிவாரணத்தை கொடுக்கும் நண்பர்களே. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், உடல் சோர்வு, உடல் பலமின்மை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வாதம், பித்தம், கபம், முடக்குவாதம், ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸ்னு எந்த விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் பரவாயில்லைங்க. அதை குணமாக்க இந்த ஒரு நேச்சுரல் ஹோம் மேட் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. கை மேல செம்ம பலன் கிடைக்கும் நண்பர்களே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.